ஒரு மனிதனுடைய கர்வம், அவனுடைய அகந்தை, அகங்காரம் இவை அனைத்துமே அவனை அழிவு பாதையில் அழைத்து செல்லும். ஆமாங்க, சேக்கிழார் பெருமானே தன்னுடைய கர்வம், அகந்தை இவை முற்றிலும் அழிந்ததாக சொல்கின்றார். அகங்காரம் என்பது பிறரை நாம் புரிந்து கொள்ளாதவர்களாக இருப்பார்கள். தேனில் மூழ்கி இருக்கும் வண்டை போல ஆணவம் கொண்ட மனம்தான் அகங்காரம். இந்த அகங்காரம் எனும் மனம் மாயைக்குள் அகப்பட்டு கொள்கிறது. ஆசை வயப்பட்டு பற்றுதலில் சிக்குண்டு ஏமாற்றத்தை எதிர்கொண்டு வெறுப்பையும் பிரதிபலிக்கிறது. ஒருமுறை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய பால் கொடுக்கக்கூடிய பசுக்களே அகங்காரத்தில் சிக்கிக்கொண்டன. ஏ சிவபெருமானே, சடைமுடியோடு தவம் செய்யும் உமக்கு தாம் தான் அபிஷேகம் செய்ய பால் தர வேண்டும் என்ற அகங்காரத்துடன் சிவபெருமானின் திருமுடியில் பாலை பொழிந்தன. சிவபெருமான் நிமிர்ந்து பார்க்க பசுக்கள் இறந்து போயின. இதற்கு காரணம் அகங்காரம். தான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அகங்காரம் கொண்டிருந்தால் துயரத்தை சந்தித்துதான் ஆக வேண்டும். இப்படிப்பட்ட அகங்காரத்தை முற்றிலும் அழிக்க வல்லது இந்த அற்புதமான திருக்கோவில். வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது செம்மலர் சங்கர். இந்த அற்புதமான திருக்கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர்ல கந்தழீஸ்வரர் திருக்கோவில் தாங்க. சதுர வடிவ ஆவுடையாரால பிரம்மாண்டமான லிங்க திருமேனியாக இங்க காட்சியளிக்கின்றார். சேக்கிழார்க்கென தனி ஆலயமும் இந்த குன்றத்தூர்ல அமைந்திருக்குங்க. சிறிய மலை மீது குடிகொண்டுள்ளார் முருகப்பெருமான். மலை அடிவாரத்துல திருமாலும் காட்சியளிக்கின்றார். இதனை அடுத்து சிவபெருமானுக்காக இங்கு அமைந்திருப்பதுதான் இந்த கந்தழீஸ்வரர் திருக்கோவில்.
இந்த குன்றத்திற்கு வந்தாலே நீங்க 4 ஆலயத்தை தரிசிக்க முடியுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கிபி 12ஆம் நூற்றாண்டுல திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜன் ஆட்சியில் இந்த ஆலயமானது திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்குங்க. பல்லவ மன்னர்கள் கிருஷ்ணதேவராயர் ஆட்சியிலும் இந்த ஆலயத்திற்கு திருப்பணிகளும் செய்யப்பட்டிருக்கு. ஆலய கோஷ்டத்தில் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, ரிஷபபருடர் ஆகியோரையும் நம்மால பார்க்க முடியுங்க. ஆலய சுற்றுப்பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள் தனி சன்னதியாகவும் பார்க்க முடிகிறது. இந்த ஆலயத்தில் தனி சிறப்பாக கண்ணப்பருடைய சிற்பம் இங்க ரொம்ப அழகா வடிவமைத்திருக்காங்க. சேக்கிழார் பெரிய புராணம் என்னும் நூலை அருளியுள்ளார். சேக்கிழார் பாலாற்றங்கரை ஓரம் இருக்கும் சிவதலங்களை வணங்கிவிட்டு கொசஸ்தலை நதி பாயும் ஊரை நெருங்கினார். வழியில் இந்த அற்புதமான சிவாலயத்தை கண்டார். வாழையும் தென்னையும் செழித்திருந்தது. இங்கேயே சில காலம் தங்கி தவமும் செய்தார். சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்தார். அன்றையிலிருந்து சேக்கிழாருடைய கர்வம், அகந்தை முற்றிலும் அழிந்ததாக அவரே உணர்ந்தார். இதனால தாங்க இங்குள்ள சிவபெருமான் கந்தழீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அருள்பாலிக்கின்றார். கந்து என்றால் மரம். ஆதி காலத்தில் மரத்தை கடவுளாக பாவித்தார்கள். முருகப்பெருமான் இங்குள்ள சிவபெருமானை பூஜித்துள்ளார். கந்தன் வழிபட்டுள்ளதால் இக்காரணத்தாலும் இங்குள்ள சிவபெருமான் கந்தழீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அருள்பாலிப்பதாகவும் தலபுராணம் சொல்லப்படுகிறது.
முருகப்பெருமான் இங்குள்ள சிவபெருமானை பூஜித்தார். தேவர்கள் கொடுமைப்படுத்திய தாரகாசுரனை அழித்த பின்பு அமைதி பெற இங்குள்ள மலையில் தங்கி சிவனை வழிபட்டார். கந்தனால் இந்த மலை உருவாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒருவருடைய புகழ், பெயர் என பற்றி கொண்டிருந்த பற்றுகளை நீக்குவதால் இத்தல இறைவனுக்கு கந்தழீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுவதாகவும் தல புராணங்கள் சொல்லப்படுகிறது. இங்குள்ள அம்பாளை வணங்கினால் அனைத்து வேண்டுதலும் நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. என்னங்க, இன்று பார்த்த வரலாற்று சிறப்புடைய ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமானதாக மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். நீங்கள் என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.